மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச ராமானுஜ மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நம. ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपதாம்புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य शरणं शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्तनकुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्धां. बोधं सरस्य महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसार कुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். அருள் தரும் ஆரண தேசிகனே எங்கள் தூப்புல் வேலே வரு கவிதார்க்கிக சிம்மமே வாதியர் வாழ்வறுத்தாய் இருகையும் கூப்பி உரைக்கும் இவ்விண்ணப்பம் ஒன்று கேளாய் உருவமெனக் கருளாய் என்னும் உள்ளம் உன் தொண்டனையே. கமப்யனவதிம் வந்தே கருணாவருணாலயம் விஷசைலதடஸ்தானாம் ஸ்வயம் வியக்திமுபாகதம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் நெடுமாலே நடியானே வெங்கடவாவும் கோவிலன் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே. ஆராமுதாய் அடியேன் வாரா வருவாய் வருமென் மாயா மாயா மூர்த்தியாய் ஆராமுதாய் அடியேனாவி அகமே தித்திப்பாய் தீராவினைகள் தீர என்னை ஆண்டாய் திருக்குடந்தையூரா உனக்காட்பட்டு மடியேன் இன்னம் உழல்வேனோ. நம சதசே. சுவாமி தேசிகனுடைய 750வது திருநக்ஷத்திர மகோத்சவம் இந்த வருஷம் முழுக்க ரொம்ப விமர்சையாக நடந்தது. இங்கே இருக்கும் நம்மில் பலர் 700வது திருநக்ஷத்திரத்தும் போதும் இருந்த பாக்கியம் பெற்றவர்கள். அந்த சமயத்தில் 8 வயசு 10 வயசு கொஞ்சம் வயசில் சின்னவாளாக இருந்தோம். பிரபாலாம் அதுக்கு எக்ஸெப்ஷன். ஆனால் அடியனுக்கு அந்த பாக்கியம் இருந்தது, நினைவு தெரிஞ்சிருந்தது. கூட இருந்தவா எல்லாரும் சத்விஷயங்களை சொல்கிறதுனால அந்த மாமி இத்தனை வருஷம் எங்காவது கூடத்தில் காலக்ஷேபம் எல்லாரும் பண்ணா அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி எங்கள் ஊரில் எங்காவது கூடத்தில் தான் காலக்ஷேபம் நடக்கும். காலக்ஷேபம் எனக்கு சொல்லலை, உட்காந்து இப்படி கூட அங்கேயும் ஓடிட்டு இருந்தது தான். இழுத்து வச்சு ஸ்தோத்திர பாடங்கள் அருளி செயலெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். சுவாமியை பற்றி முதல்ல சொல்லிடணும், என்னோட ஆச்சாரியனை பற்றி. அது சொல்லாமல் இருந்தால் ஏற்றி மறைத்து எழில் ஞான விளக்கை ஏற்றியவர்க்கு ஒரு கைமாறு வாயினும் காணுகில்லாம். முதல்ல போற்றி உகப்பதும் புந்தியில் கொள்வதும்னு அவளை பற்றி இந்த சதஸில் இருக்கிறவளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம மனசில் இருக்கிற அந்த அவகிட்ட இருக்கிற அந்த அன்பானது வந்து வெளிப்படுத்தலைன்னாக்க தரிக்க முடியாததானது. சுவாமிக்கு இஞ்சி மொட்டை அழசிங்கர்கிட்ட காலக்ஷேபம், பாதூர் சுவாமி அவ எல்லாரும் சேர்ந்து காலக்ஷேபம் சாதிச்சுவா. திருவேந்திபுரம் பெரிய திவ்யதேசங்கள்லாம் வேதபாராயணத்தில் சுவாமி கம்பீரமாக முதல்ல எழுந்தருளியிருப்பார். எங்கள் ஊர் வந்து நெய்வேலின்னு லிக்னைட் கார்பரேஷன் திருவேந்திபுரத்து ஸ்ரீமுஷ்ணத்துக்கெலாம் ரொம்ப கிட்ட. அது ஆரம்பித்த புதுசில் அவர் பிள்ளை அங்கே வேலைக்கு வந்ததுனால சுவாமி அந்த இடத்துக்கு வந்துட்டார். அந்த இடம் வந்தது கொஞ்சம் அவருக்கு முதல்ல வனவாசம் மாதிரி இருந்ததுன்னு சொல்லுவார் அவர். ஏன்னா பெரிய இடங்கள்ல இருந்தவா, மடத்தில் இருந்தவா, திருவள்ளூரில் இருந்தவர், திவ்யதேசங்கள்லாம் இருந்து கைங்கரியம் பண்ணவருக்கு அங்கே வந்து இருக்கும்படியான ஸ்திதி ஏற்பட்டது. ஊருக்கு அவர் தான் வாத்தியார், நன்னா வேதிய காரியம் பண்ணுறவர்னா அவர் தான் பண்ணுவார்னு பிரசித்தம். ஏதோ ஒரு சமயத்தில் எங்கள் அப்பாவை வந்து தெரிஞ்சுட்டார். ஆற்றுல இந்த மாதிரி வந்து 22 காலம், 22 வருஷம், 23 வருஷ காலம் கார்த்தால வைத்திய காரியங்கள் பண்ணி வைப்பார். மத்தியானம் ஆயிடுத்துனாக்க எங்கள் ஆற்றுல வந்து இந்த மாதிரி ஒரு இடம் அந்த சுவாமிக்கு போட்ட இடத்துல உட்காந்துட்டுருவார். எங்கள் அம்மா முதல்ல உட்காந்து சொல்லுவாள். நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தோன்னா அம்மா தான் இருப்பாள் ஆற்றுல. அம்மாவுக்கு விஷயங்கள் நன்னா சொல்லுவாள். அம்மா சம்ஸ்கிருதம் வரும், ரசித்து அவள் அம்மாவுக்கு விஷயங்கள்லாம் சொல்லுவார். இந்த ஸ்ரீனிவாச கத்தியம், லக்ஷ்மி சஹஸ்ரம் இதெல்லாம் அர்த்தங்களோட அம்மாவுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்தான்னா அவரும் எழுந்து போய் சந்தியாவந்தனாதிகளை பண்ணிட்டு வந்து பெருமாள் சேவிச்சுட்டு திருப்பி மனையில் உட்காந்தாருன்னா எங்களுக்கெல்லாம் சோத்திர பாடங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பார். அப்புறம் நாங்கள் எழுந்து உள்ளே போயிடுவோம் படிக்கிறதுக்கு. எழுந்து போனால் அப்பா வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு உட்காந்தாருன்னா 9:30 மணி வரைக்கும் அந்த மடித்த காலை மாற்ற மாட்டார், அங்கே தான் உட்காந்துட்டு இருப்பார். எல்லா காலக்ஷேபமும் ஆச்சு அந்த இடத்துல. அந்த மாதிரி இருந்ததில் கிரகிச்சதில் சில துளிகள் தான். என்ன நம்ம சொல்கிறதுன்றது 100 விஷயம் ஒருத்தர் சொன்னாக்க அதை மனசில் தேக்கினாக்க ஒரு இடத்துல பேசுறச்சேயோ எழுதுறச்சேயோ, எழுதுறது கூட நான் வந்து எழுத்தாளர் தான் பேசிக்காக, பேசுறதுன்றது அவ்வளவு தேர்ச்சி கிடையாது.
பேசினது வந்து தொழில் ரீதியாக காலேஜில் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் கண்டினியூஸாக பேசின அனுபவம் உண்டு. சாஸ்திர விஷயத்தில் கிடையாது. அது சுவாமி எடுத்து வச்சு டெய்லி சொல்லி கொடுத்ததெல்லாம் நீங்கள் சொல்லுங்கோ நீங்கள் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லுவார். சொன்னதை திருப்பி சொல்லணும், இல்லைன்னா என்ன பிரயோஜனம் சொல்லி வச்சது அப்படின்னு கேட்பார். அதே மாதிரி தான் சாதிக்க ஆரம்பிக்கிறச்சே நடுவில் நடுவில் பிரமாணங்களை கேட்பார். எந்த இடத்துல யார் சொல்கிறா டக்குன்னு எடுக்கணும். எட்டு எழுத்தும் ஓதுவார்கள் வல்லர்வான மாளவே சொல்லலைன்னா கோச்சுப்பார். உனக்கு எதுக்கு சொல்லி வச்சது முன்னாடி, வெறுமை இப்படி உட்காந்துட்டு இருக்கிறதுக்கா சொல்லி வச்சோம், சொல்லணும், பிரமாணத்தை கேட்டால் எடுத்து சொல்லணும் அப்படின்னு அதட்டுவார் டீச்சர். அந்த மாதிரி அத்தியாபயந்தின்னு இல்லையா ஆண்டாள ரொம்ப அழகாக சொல்வார் எங்கள் சுவாமி. தப்பு சொன்னால் மட்டும் ஆண்டாளுக்கு புரியவே புரியாது. 30ம் தப்பாமேன்னு சொன்னான், தப்பே வரக்கூடாது. ஏன்னா அவள் அத்தியாபயந்தி பார்த்துட்டே இருப்பா, எங்கே யார் தப்பு சொல்கிறான்னு பார்ப்போம். அப்போ வந்து மூஞ்சி கோணம் அந்த மாதிரி சொன்னாக்க சொல்லக்கூடாது, தப்பு சொல்லக்கூடாது அந்த இடத்துல. ஆய சிறுமியரோமுக்கு ஆய சிறுமியரோமுக்குன்னு திருப்பி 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 அந்த இடத்துல உரு போடணும், தப்பு இல்லாமல் வரணும்னு சொல்கிறதுன்றது. அந்த காலத்தில் வந்து புஸ்தகங்கள்லாமும் கிடையாது. அப்போ தான் தேசிகன் 700 போது தான் பெரியவா எல்லாரும் புஸ்தகங்கள்லாம் நிறைய போட ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் எல்லாம் கர்ண பரம்பரையில் வந்தது தான், சொல்லி கொடுத்ததை தான் திருப்பி சொல்லுவாள். டிப்கோ அப்புறம் உப்பிலியப்பன் கோவில் சுவாமி வந்து அர்த்தத்தோட தேசிக பிரபந்தம், தேசிய ஸ்தோத்திர பாடங்கள்லாம் பாதுகா சஹஸ்ரம் எல்லாம் போட்டா. அப்போ அது ரொம்ப ஆச்சரியப்படுவார் எங்கள் சுவாமி. ஏன்னா அவ காலத்தில் புஸ்தகத்தை பார்த்தது இல்லாததுனால நன்னா இருக்குமா, நல்ல அக்ஷரத்தில் நன்னா போட்டிருக்கா, எடுத்தாக்க கோச்சுப்பார், சொல்கிறச்சே அதை எடுத்தா கோச்சுப்பார். ஆனால் இது பெரிய கைங்கரியம், இதை பண்ணணுன்றதையும் நவீனமாக எதை இன்ட்ரடியூஸ் பண்ண அதை அப்ரிஷியேட்டும் பண்ணுவார். நல்ல எழுத்தில் நன்னா போட்டிருக்கா புஸ்தகம் அப்படின்னு பார்த்து சொல்லுவார். அந்த மாதிரியான ஒரு மகனீயர்களோடு இருந்ததுனால ஸ்தோத்திர ரத்னத்தில் ஆளவந்தார் சாதிக்கிறார். என்ன, ஒரு பாகவதாளோட ஆற்றுல ஒரு சாக்கடையில் ஒரு கிருமியாவது இருந்துட்டு போகணும், அது இல்லாத இந்திர பதவி இருந்தால் கூட எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி இடத்துல இருந்தாக்க வாழ்ந்து போவோன்றதுல சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட அவ்வளோதான் எக்ஸ்போஷர், வேற ஒன்றும் கிடையாது. அதற்கு அப்புறம் நிறைய விஷயங்களை பார்த்து படித்து கேட்டால் புரிந்து கொள்வதற்கான ஒரு இனிஷியல் ஃபவுண்டேஷனுங்கிறது அதை நல்லா ஸ்ட்ராங்காக போட்டதுனால அதில் ஊற்றமும் இருந்தது மனசில். இதையே பண்ணணும், தெரித்து எழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் என்ன எழுதி அப்படின்னு போட்டார் ஆழ்வார். சொல்லுவார், எங்கள் அப்பா சொல்லுவார், எழுதணும், நிறைய பேரை போய் அது சேரும். அது மட்டும் இல்லை, இந்த அழகியசிங்கர் வந்து இந்த சிம்மப்பிரியால எழுதுறதுக்காக அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறச்சே சொல்கிறார், இது டிரான்ஸ்லேஷன் தான் பண்ணுற, நீ நன்னா பண்ணுவேன்னு சொல்கிற, அதனால உங்ககிட்ட கொடுத்துருக்கேன் நான், என்ன தெரியும்னு சொல்கிறதுனால. அது இத்தனை பேர் வந்து நன்னா பண்ணான்னு சொல்ல வேண்டாம், யாரும் வந்து இதை நன்னா பண்ணான்னு சொல்லவே வேண்டாம், ஒருத்தர் கூட இது ஒரு தப்பு இருக்குன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். எழுதறச்சே மட்டும் இது ஒரு ரெக்கார்ட் ஆகிடும். அதுவும் அழகியசிங்கர் சொன்னார்னு வேற மேலே போட்டு எழுதினா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பா, அதுக்கே வாதம் பண்ணுறதுக்கு காத்துட்டு இருப்பா, இப்படியா சொன்னார், இப்படியா அர்த்தம் சொன்னார் இந்த ஸ்லோகத்துக்குன்னு கேட்பா.
அதனால ஒரு தப்பு வரக்கூடாது, இது தப்புன்னு சொல்லக்கூடாது. நன்னா சொல்றான்றது வந்து அப்புறம் அடுத்த பட்சம், அது சொன்னதை திருப்பி சொல்லணும், தப்பு இல்லாமல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷதை போட்டு அதை சொன்ன வார்த்தையோடயே சொன்னார், நீ என்னை விட ஃபேமஸ் ஆகிடுவ, கவலைப்படாத. ஏன்னா இங்கிலீஷ் தான் எல்லாருக்கும் புரியுறது. என்ன இங்கிலீஷை நிறையா இங்கிலீஷ் சும்மா புரியாம நிறைய பேர் வாங்கி படிப்பா, அதனால you become a household name அப்படின்னு சொன்னார். வாஸ்தவம் அழகான இது எங்க சுவாமி சொல்வார், ஸ்ரேயஸ்காமா கமல நிலையே சித்திரமாம் தாயவாச்சாம் சூடாபீடம் தவ பதயுகம் சேதசா தாரயந்தः சத்ரச்சாயா சுபகசிரசாமரஸ்மேரபாஸ்வா ஸ்லாகா சப்தஸ்ரவணமுதிதா ஸ்ருக்விண சஞ்சரந்தி. இந்த பிராட்டியோட அனுகிரகம்ன்றது இருந்ததுனாக்க சம்சாரத்துல இருக்கிற தாபம்ன்றது நம்ம மேல விழாம, சம்சாரம்ன்றது தாபம் தான், அதுல யாருமே சுகப்பட்டவா கிடையாது. ஆனா அந்த தாபம் நம்ம மேல விழாம கொடை பிடிச்சுண்டு வரா மாதிரி வரும், நம்ம பின்னாடியே வரும் பிராட்டி அனுகிரகம்ன்றது. ஸ்லாகா சப்த ஸ்ரவணம் உதிதா, பெரியவா இவ நல்லவா நல்ல காரியம் பண்றவான்னு நம்மளை பத்தி சொல்லணும்னா அவாகிட்ட நிச்சயமா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும். அதுதான் சிறந்த செல்வம், செல்வத்துள் செல்வம் அதுதான். அது பெரியவா சொல்லணும், வார்த்தையால் இவ நல்லவா நல்ல காரியத்துல ஈடுபடுறவா அப்படின்னு பெரியவா சொல்லணும். அந்த லக்ஷ்மி கடாட்சம்ன்றது இது அழிசங்கர் சொல்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லியே சொன்னார் அழிசங்கர், பெரியவா வார்த்தையால சொல்லிட்டு அக்ஷதை போட்டுருக்கேன்னு சொன்னார். அது வந்து வேதாந்த தேசிகனுக்கு பிராட்டி கடாட்சம்ன்றது கஞ்ச திருமங்கை உகக்க வந்தோன் வாழியேன்னு சொல்லிட்டு இருக்கோம், நித்தியம் சொல்றோம். அதை பரிபூர்ணமா அந்த பிராட்டி கடாட்சம் இருந்ததுனாலதான் அவருடைய காலத்திலேயே பல பல நாட்டு வல்லுநர்கள்லாம் பத்தி மேதாவிகள்லாம் பத்தி பேசுறா. அவர் காலத்துல அவரை பத்தி ரொம்ப யாரும் சிலாகிச்சுன்றது இல்லையா. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாராம். அப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறம் தான் அவரோட ஒர்க்ஸை பத்தி எல்லாருக்கும் அதனுடைய மேன்மை புரிஞ்சுதாங்க. தேசியனோ பாஷ்யக்காரரோ அந்த மாதிரி கிடையாது. எல்லா விருதங்களும் அவ காலத்துல பெருமாளால நேர திரு ரங்கநாயகி தாயாரால அருளப்பட்டது. என்ன பெருமாளால வேதாந்தாச்சாரியன்னு யாருக்கு திருநாமம்னா வேதத்தை எல்லாம் முன்று வேதம் முன்பிரித்தான் ஆகிய எம்பெருமானுக்கு தான் வேதாந்தாச்சாரியன்னு பேரும். தன்னுடைய விருதை எடுத்து தேசிகனுக்கு கொடுத்தார். வேற யாருக்குமே அந்த மாதிரி ஒரு மரியாதையை பெருமாள் பண்ணவே இல்லை. வேதாந்தாச்சாரியன்னு திருநாமத்தை தன்னுடைய நாமத்தை இப்ப ஆறாவது ஆழ்வானை பத்தி சொல்றச்சே சொல்லுவா, திருமழிசை ஆழ்வாரோட நாமத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டார் பெருமாள். இவர் ஆறாவது ஆழ்வான் ஆயிட்டார், ஆழ்வார் வந்து திருமழிசை பிரான் ஆயிட்டார். உபகாரர், உலகத்துக்கு உபகாரர் இல்லையா. தேசியன் விஷயத்துல எக்ஸ்சேஞ்ச் கூட பண்ணிக்கல, தேசிகனுக்கே கொடுத்துட்டார், உமக்கே தந்தோம்னு. எப்படி பாஷ்யக்காரருக்கு நீரே உடையவர், ஒரு இரு விபூதியும் என்ன ரெண்டு விபூதி இல்லை விபூதி ஸ்ரீரங்கம்னு சொல்லுவா. இதுவும் இங்கேயும் அங்கே நடக்கிறதெல்லாம் ராமானுஜாரிய திவ்யாக்ஞா தானே அங்கே நடக்கிறதெல்லாம், அப்படித்தானே சொல்லிட்டு இருக்கோம் இன்னி வரைக்கும். அதனால அந்த கோவில் அந்த கைங்கரியம் எல்லாத்தையும் எடுத்து ராமானுஜர் கையில கொடுத்தாச்சு. இனிமேலேருந்து யாருக்கு எது வேணுமாலும் ராமானுஜர் கேட்டுதான் வாங்கிண்டாக வேண்டும். அந்த பரகதி வரைக்கும் மோட்சம் அளிப்பவன் அவன்தான். என்ன ராமானுஜ சம்பந்தம் இல்லைன்னா அது இல்லை, அப்படி கொடுத்தார் பெருமாள். அந்த மாதிரி தேசிகனுக்கு வேதாந்தாச்சாரியன்ற விருதத்தை கொடுத்தார். பிராட்டி ரங்கநாயகி தாயார் அவரை சர்வதந்திர சுதந்திரர்னு திருநாமமிட்டார். ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்த மகனீயர்கள் எல்லாரும் என்ன, எல்லாரும் யோகிகள், சிறந்த மகனீயர்கள், அவர்களெல்லாம் கவிதார்க்கிக சிம்மம் அப்படின்னு கொண்டாடினார். தேசிகன் இதை எல்லா விருதங்களையும் தன்னுடைய ஸ்தோத்திரங்கள்ல எல்லா வருஷத்தையும் தானே சொல்லிக்கிறார். தானே சொல்லிக்கலாமான்னா அப்படிதானே ஆழ்வார்கள்லாம் சொல்லிக்கிறார். கல்யாணம் அப்படித்தானே சொல்லிட்டார். ஆழ்வார்கள்லாம் தன்னை பத்தி நிறைய விஷயங்கள் நிறைய ஆழ்வார்கள் சொல்றா. முதல் ஆழ்வார்கள் அவ்வளவு சொல்லலை, தன்னை பத்தி எதுவும் பேச மாட்டார். திருமழிசை ஆழ்வாரும் அவ்வளவு சொல்ல மாட்டார். ஆனால் திருமழிசை ஆழ்வாரில் அவரோட பாடல்களுக்குள்ள அவரோட சரித்திரம் எல்லாம் நன்றாக வருகின்றது, தெரிகிறது. அகச்சான்று நிறைய இருக்கு திருமழிசை ஆழ்வார் சரித்திரத்தை பத்தி. ஆனா தன் பேர் ஊர் அதெல்லாத்தையும் அவர் சொல்லிக்கிறார். ஆனால் பட்டர்பிரான்ல ஆரம்பிச்சு பாக்கி எல்லா ஆழ்வார்களும் தங்களை பற்றி சொல்லிக் கொண்டார். அதுல முக்கியம் என்னன்னா, இந்த பெயர் எதனால வந்தது, இந்த பெயர் எதனால வந்தது, யார் கொடுத்து வந்தது, அதுதான் ரொம்ப முக்கியம். இதுல இந்த பெயரானது தொண்டுக்காக வந்தது. தொண்டை ஆபரணமாக பூண வேண்டும்னு சொல்றாரு. தோளாத மாமுனிக்கு தொண்டு பூண்டு, என்ன ஆபரணம்லாம் சாத்திக்கிறோம் இல்லையா, நெக்லஸ் எல்லாம், அந்த மாதிரி தொண்டுக்கான சின்னத்தையும் பூண வேண்டும். அது தொண்டுக்கான சின்னம். தொண்டுக்காக தானே பெருமாள் இந்த கைங்கரியத்தை பண்ணதுனால தானே பெருமாள் இப்படி ஒரு விருதத்தை கொடுத்தார். அதனால தேசிகன் அதை விடாமல் எல்லா இடத்துலையும் சொல்றார். கைங்கரியத்தால வந்த ஸ்ரீயை சொல்லத்தான் வேண்டும். என்ன அது மற்றவர்கள் சொல்லும் பொழுது சுவாமியை பத்தின பல பல நூல்கள் இருக்கு. வைபவ பிரகாஷிகா, பலவிதமான நூல்கள், சப்ததி ரத்ன மாலிகா, சுவாமி தேசிகனுடைய திருக்குமாரரே செய்த இதெல்லாம் இருக்குது. அப்போ கூட கொஞ்சம் காலம் கடந்து அதை பரிசீலனை பண்ணி பார்க்கும் பொழுது பலவிதமான கேள்விகள்லாம் எழறது. ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் இப்போ ஒரு ஒரு ஸ்தோத்திரத்தையும் எடுத்துட்டோம்னா இதை எந்த இடத்துல செய்தா அப்படின்னு எங்க அவதாரம் ஸ்தோத்திரத்துக்குன்னு ஒரு டிஸ்கஷன் ஆரம்பிப்பான். சில ஸ்தோத்திரத்துல அந்த ப்ராப்ளமே இருக்காது. தயாசதகம் ரங்கநாத பாதுகா விஷயம்லாம் சொல்லிட்டோம், தேவநாயகன்னா தேவநாயகன் அங்கதான் சொன்னார்னு ஆயிடுறது. மற்றபடி சில இடங்கள்லாம் ஸ்ரீஸ்துதி முதல் இடத்துலலாம் பெரிய சர்ச்சை. அந்த அந்த பெரிய சர்ச்சை எதனால வந்ததுன்னா அதை முதல்லயே சொல்லாததுனால வந்தது உங்களுக்கு. அதுலேயும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா எல்லாரும் எங்க ஊர்ல தான் வந்தது, எங்க ஊர்ல தான் வந்ததுன்னு சொல்லிப்பாங்க. இவ்வளவு அதுல ஒன்றும் தப்பு இல்லை. இவ்வளவு பிரபாவசாலியான ஒரு ஆச்சாரியன் இருந்தான்னா அவளோட ஒரு சம்பந்தம் போகணும்னு எல்லாரும் ஆசைப்படுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ஸ்ரீஸ்துதியை ஒரு ரெண்டு இடத்துல தேசிகன் சொல்லியிருக்க கூடாதுன்னு இல்லை. கனகவிஷ்டி எங்க வந்ததுன்னா அதுல கேள்வியை தவிர தேசிகன் ஸ்ரீஸ்துதியை எங்க பண்ணாருன்னு ரொம்ப பெரியவாள்லாம், ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாச ராகவன் போன்றவாள்லாம் இதையெல்லாம் சில சில கிரந்தங்களுக்கு நிர்ணயம் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன நன்னா தேசிகனை கடைஞ்சு அலசி பார்த்தவர்கள், நான் இந்த காலத்து ரிசர்ச் எல்லாம் அந்த மாதிரி இருக்காது. அவரே சொல்லிட்டார், ரொம்ப சிரமம், இது எங்க பண்றதுன்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். அவாவா அனுபவத்துக்கு ஏற்ப அவாவா சொல்லிப்பா. காஞ்சிபுரத்துக்காராளா இருந்தா இதான் சித்தி கஷேத்திரம்னுவா. இதை விட்டு சொன்னாரோ முக்தி தரும் நகரேழல் முக்கியமாம் கட்சி தண்ணில் தேசிகன் வார்த்தையால சொன்னாரோ, அப்போ இதுதான் சித்தி கஷேத்திரம், அதை தானே தேசிகன் சொல்றாரு அப்படின்றார். ப்ரொஃபசர் டி ராமசாமி ஐயங்கார்னு அர்ச்சாவதார அனுபவம் ரொம்ப அழகா கொண்டு வர அந்த சுவாமி. அவர் சரசிஜ நிலையாயான்னு பத்மாவதி தாயார் தான், திருச்சானூர் தாயாரை தான் தேசிகன் பாடினார் ஸ்ரீஸ்துதியில. கனக விருஷ்டி எங்க வந்திருக்கட்டும், அது அந்த பிரம்மச்சாரி கேட்டான். அப்போ ஸ்ரீஸ்துதியை திருப்பி சுவாமி சொன்னார். அப்போ பிரார்த்தனை பண்ணிட்டு சொன்னார், இவனுக்கு கனக விருஷ்டி வரட்டும், இவனுக்கு பணம் வரட்டும்னு பண்ணார். அதனால அங்க வந்தது அந்த சித்தி எப்பவும் இருந்தது. அங்க வந்தது வந்து திருவந்திபுரத்துல வந்திருக்கலாம், காஞ்சிபுரத்துல வந்திருக்கலாம், பாடினது எங்க தாயாரு தான் அப்படின்னார் அந்த சுவாமி. என்ன அந்த மாதிரி பெரியவாளுக்குள்ளேயே ஒரு ரொம்ப சர்ச்சைன்னா கூட அது கூட ரொம்ப சுவாரஸ்யமான சர்ச்சை. சில ஸ்தோத்திரங்கள்ல அதெல்லாம் கிடையாது. அதனால இன்டர்னல் எவிடன்ஸ் தான் ஒரு கான்ட்ரடிக்ஷன்லாம் இல்லாமல் அழகா தேசிகன் வந்து பல பல இடங்கள்ல தன்னை பத்தி ரொம்ப அழகா எடுத்து சொல்றார். அதை சொல்றச்சியே இந்த உலகத்துல வேதாந்தாச்சாரியன் என்று இயம்ப பெற்றோம் யாம் பெரியோம் அல்லோம். இதை முன்னாடி முதல் வரியில இதை சொல்லிட்டோம், அடுத்த வரியில சொல்றார். அதனால நானே பெரியவன்னு சொல்லிக்கல, எங்களுக்கு நல்லது தீதெல்லாம் சொல்றதுக்கு பெரியவா இருக்கா. என்ன அப்புள்ளார் முதலிய பெரியவா கிட்டெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம், கைங்கரியம் பண்ணி தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸ்ரீஸ்துதியில சொல்ற என்ன ஆச்சாரியனுக்கு சேவை பண்ணதுனால இந்த பிராட்டி கடாட்சம் கிடைச்சது அப்படின்னு ஸ்ரீஸ்துதியில சாதிக்கிற எல்லாத்துலயும் வித்வத் சேவா விமல மனசாம் வெங்கடேசேன கிளுப்தம் பகவத்யான சோபானத்துல சொல்ல போறார் தேசிகன். அது அடுத்த வரியிலேயே அந்த பணிவு நைச்சானுசந்தானம், அதே சமயத்துல முன்னாடி அந்த காம்பீரியம், தன்னுடைய வித்வத்துக்கு கிடைச்ச ரெக்கக்னிஷனுக்கான காம்பீரியம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல வருதுன்னா அது வேதாந்தாச்சாரியனுடைய திருவாக்கள் மட்டும்தான் அந்த மாதிரி வரும். தேசிகன் செய்த நமக்கு செய்த உபகாரம் அருள் தரும் ஆரண தேசிகனே எங்கள் தூப்புல் வேவே வரு கவிதார்க்கிக சிம்மமே வாதியர் வாழ்வறுத்தாய் என பல பல கிரந்தங்களை செய்து எம்பெருமானாரோட சித்தாந்தம், எம்பெருமானார் வளர்த்த பயிரை மற்றவ மேஞ்சுண்டு போகாம நன்ன இரும்பு ஒரு வேலியை கட்டி போட்டா மாதிரி தேசிகன் வந்து காப்பாற்றி கொடுத்தார். வாதியர் வாழ்வறுத்தாய் அப்படின்னு பரமத பங்கமெல்லாம் பண்ணணும்னா அனுபவம் மட்டும் இருக்கிறவாளுக்கு வராது, அதற்கான தனியான சாமர்த்தியம் இருக்கணும். ஸ்ரீரங்க கஷேத்திரமும் தேசிகனும்னு இன்னைக்கு பேசணுன்ற தலைப்பு. ஸ்ரீரங்க கஷேத்திரம் தேசிகனுக்கு வந்து அவதார ஸ்தலமும் இல்லை, படித்த இடமும் இல்லை. அவதாரம் தூப்புல். அது தூப்புல்ங்கிறது இடமா குலமா அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சை. ரெண்டுமாவே இருந்துட்டு போட்டோம். தூப்புல் குலமணின்னு தான் சொன்னார் அவர் திருக்குமாரர் சொல்றச்சே. இப்போ வந்து தூப்புல்ன்றது அந்த இடத்துக்கே பேராகவும் ஆய்விட்டது. என்ன ரெண்டுமேவாவே இருக்கட்டும், எல்லா பட்சமும் கரெக்ட். அவதாரம் தூப்புல், வளர்ந்ததெல்லாம் தேப்பெருமாள் கிட்ட, அனுபவிச்சதெல்லாம் இஷ்ட தெய்வம்னா காஞ்சிபுரம் தான், தேப்பெருமாள் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. காஞ்சிபுரத்துக்காரா வந்து எங்க தேசிகன் எங்க தேசிகன்னு கொண்டாடுறான்னா அதுல வந்து நியாயம் இருக்கு. அந்த இடத்துல பெருமாள் அந்த தீபப்பிரகாசர் சன்னதியில தேசிகனுக்கு இருக்கிற சாநித்தியம் அவ அது வந்து அதோட இல்லாம அத்திகிரி மகாத்மியம், அங்க செய்த கிரந்த நிர்மாணங்கள், அதனுடைய அழகு அதெல்லாத்தையும் அனுபவிச்சு அவ அப்படி சொல்றா. அதனால அதோட ஆச்சு. அதுக்கப்புறம் அழைச்சது தேவநாதன் அழைச்சார். அங்க போய் தான் மந்திர சித்தி எல்லாம் அடைஞ்சார் தேசிகன். ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்து ஹைகிரீவன் பிரத்யக்ஷமானார், ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் பண்ணினார். ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துக்கு அப்புறம் தான் எல்லா ஸ்தோத்திரமுமே தேசிகன் பண்ணாருன்னு ஒரு பட்சம் ஒன்று உண்டு. அல்ல முன்னாடியே தேசிகன் சில கிரந்தங்கள் செய்திருக்காருன்ற பட்சமும் உண்டு. ஆனால் இந்த பட்சத்துக்கு அவ சொல்ற எவிடன்ஸ் என்னன்னா, வெள்ளை பரிமுக தேசிகனால் விறகால் அடியோம்னு சொல்லிட்டார், அதனால அதை தான் முதல்ல பண்ணது, அதுக்கப்புறம் தான் பாக்கியெல்லாம் பண்ணது அப்படின்னு அவ சொல்றா. அதுக்கப்புறம் தான் நிறைய கிரந்தங்கள் பண்ணாருன்னு சொல்லலாம் அப்படின்றது வாதம். ஸோ தேவநாதன் வந்து இழுத்துண்டு வந்தார் தன் பக்கத்துல. அந்த இடத்துல உக்காந்து அபூர்வமான ஒரு, நாங்கள் ரொம்ப கிட்ட இருந்ததுனால அந்த தேவநாதன் கிட்டையும் அங்க இருக்கிற தேசிகனுடைய திருவுருவத்துல வாழியனின் வடிவேன்னா அந்த இடத்துல இருக்கிற திருவடிவம் தான் நம்மளுக்கு மனசுல வருது. எங்க ஊர்ல அந்த 700வது திருநக்ஷத்திரத்துக்கு அங்கேருந்து தேசிகனை பண்ணின்னு வந்து பிரதிஷ்டை பண்ணான். அது வரைக்கும் கோவில்ல சீனிவாச பெருமாள் இருந்தார், தேசிய பிரதிஷ்டை பண்ணா அப்பா எங்க சுவாமி எல்லாம் சேர்ந்து. தேசிகன் ஏழின அப்புறம் தான் எல்லா ஆச்சாரியாலும் வர ஆரம்பிச்சா. அதுக்கு பக்கத்துலேயே ஆண்டவனுக்கு ஆசிரமம் கட்டி வச்சா. முதல்ல திருக்குழந்தை ஆண்டவன் வந்து அங்கே இருந்தார். அப்புறம் முக்கூர் அழசிங்கர் வந்தார், பரகால சுவாமி வந்தார், எல்லாரும் வர ஆரம்பிச்சா. தேசிகன் ஏழின அப்புறம் எல்லாரும் வந்துட்டா, பெரியவா எல்லாரும் அந்த இடத்துல வந்து அந்த ஊரை விட்டு வெளியில போறதுக்கே யாருக்கும் மனசு வராது. அப்பேற்பட்ட ஒரு சத் சங்கம் அந்த இடத்துல பாகவதாள் அதை பெருமாளை அனுபவிக்கிறவா. முக்கூர் அழசிங்கர்னா ரொம்ப மகிழ்ச்சியோட ஏழி இருப்பாருங்க. பக்கத்துல பண்ருட்டியில இஞ்சிமேட்டு அழசிங்கருடைய இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவா அந்த இடத்துல. அவ சிஷ்யாலாம் அங்கே ஏழுறச்செல்லாம் சுவாமி இங்கே ஏழி ஆகும். அந்த காலத்துல வந்து திருக்குழந்தை ஆண்டவனோ அழசிங்கரோ ஏழினது வந்து சுலபமா ஏழினது கிடையாது. ரொம்ப ரொம்ப பரிசிரமப்பட்டு வருவா. அவ கூடயே நடந்து 50 மைல் முன்னாடி பின்னாடி நடந்து அழிச்சுன்னு வந்து ரொம்ப நாள் இருக்க வைப்பா பெருமாள். அந்த மாதிரி பெரியவாளாரும் மங்களாசாசனம் பண்ண பெருமாள் அனுபவிச்ச தேசிகன் அது.
அப்படி திருவேந்திபுரத்துல ஹயக்ரீவனை மங்களாசாசனம் பண்ணிட்டு இறங்கறச்ச திருவேந்திபுரம் உற்சவம் சேவிக்கிறச்ச 8 வயசு இருக்கும் எனக்கு முதல் தடவை சேவிக்கிறச்ச. அப்போ எங்கள் தாத்தா சொன்னார், பழைய பெரியவாள்லாம் சொல்லுவாம்மா, தேசிகன் இப்படி மலையிலேருந்து இறங்குறத மங்களாசாசனம் பண்ணிட்டு இறங்குறத சேவிச்சுட்டானாக்க சரணாகதி பண்ண மாதிரி தான் ஆயிடுத்து சரணாகதி. என்ன இப்போ பெரியவாளுக்கெல்லாம் சரணாகதி பண்ணுறச்சே அந்த காலத்தில் சொல்லுவாளாம், முதல்ல போய் அங்கே தேசிகன் உற்சவத்தை சேவிச்சுட்டு வா, இல்லைன்னா காஞ்சிபுரத்தில் போய் தேப்பெருமாள் மங்களாசாசனத்தை சேவிச்சுட்டு வா, அதை பண்ணாக்க எல்லா வினைகள் எல்லாம் தீர்ந்தது. ஏன்னா வினைகள் உமக்கு இனி வேறோர் இடம் தேட வேண்டும் அப்படின்னார் அவர். இன்னொரு இடம் தேடணும், எங்ககிட்ட இடம் கிடையாது உங்களுக்கு, அதனால அப்படி சொல்லிட்டு தான் சரணாகதி பண்ணி வைப்பா பெரியவா எல்லாரும் அப்படின்னு சொல்லுவா ஆச்சாரியாள்லாம். அந்த காலத்துல 8 வயசுலயே ஆயிடுத்துமா இறங்கி சுவாமி தேசிகன் இறங்கினதை சேவிச்சாச்சு, இந்த இடத்துல அனுபவிச்சாச்சு அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் எல்லாம் சின்ன வயசுல சுலபமாக எதுவுமே தெரியாத காலத்துல தெரிஞ்சுடுது. ஸ்தோத்திரம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறச்சே ஞாச தசகம், பகவத் தியான சோபானம், பட்டருடைய ரங்கநாத அஷ்டகம், அமலனாதி பிரான் மூணுத்தையும் சேர்த்து சொல்லி கொடுத்தார் சுவாமி. 3 விதமான அனுபவம், ஸ்ரீரங்கநாதனோட அனுபவம் ஒரே சமயத்தை இது மூணுத்தையும் சொல்லி வச்சார். அப்போ வந்து ஞாச தசகம்னு சொன்னால் தசகம்னா அதில் 10 ஸ்லோகம் இருக்கணும்னு கூட தெரியாது. அதுக்கு டைட்டில் சொன்னார், அவ்வளோதான். சொன்னால் கடகடன்னு ஆரம்பித்தா சொல்லி முடிப்போம். அது வந்து 10ஓட முடிக்காமல் அந்த பக்கத்தில் ஒரு பத்ததி சுவாமி சொல்லுவார். எங்கே அது மடத்து பத்ததியா எதுன்னு எனக்கு தெரியாது, சில கோஷ்டியில் இப்படி ஒரு வழக்கம் உண்டு. சுவாமி ஞாச தசகத்தில் தன்னுடைய பேரை விண்ணப்பம் பண்ணலை. அது வந்து சேவிக்கிறவாளுக்கு ஒரு மனக்குறை. என்ன கடைசியில் தேசிகன் திருநாமம் வந்தாக்க அதை சேவிக்கிறதுல ஒரு சந்தோஷம். வித்வத் சேவா விமல மனசாம் இல்லை வேதாந்த தேசிகபதே வினிவேஷ பாலம், அதை சொல்றச்சே ஒரு மனநிறைவு ஏற்படுறது இல்லையா? அது இல்லை பாரு. அதனால சம்சாராவர்த்த வேக பிரசமன சுபகிருத்துன்னு ஞாச விம்சத்தில இருக்கிற கடைசி ஸ்லோகத்தை சேர்த்து அந்த இடத்துல சொல்லி கொடுத்தாச்சு. நம்மளுக்கு சொல்றச்சே இது தசகம் தானே, இதுல 10 தானே இருக்கணும், இந்த சுவாமி 11 சொல்லி கொடுத்தாரு, ஒன்றும் தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு காம்படிஷன்னா போய் சேவிச்சாச்சு. அப்போ சில பேர் புஸ்தகத்தை வச்சுன்னு படிச்சுன்னு வந்தவா இருந்தா அவள் வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்க, இது இல்லை, இந்த புஸ்தகத்தில் இது இல்லை, இல்லாத சொல்கிறா, அவள் நிறையா சொன்னதுனால அவளுக்கு பரிசு கொடுத்தேங்கோ அப்படின்லாம் அந்த இடத்துல ஒரு டிஸ்கஷன் ஒன்று ஆரம்பிச்சுது. இது அவள் கேட்டு இந்த இப்படி ஒரு வழக்கம் இருக்குன்றதுனால அதை சொல்கிறா, அதில் இதில் இவ்வளவு அனுபவம்லாம் அடங்கி இருக்கு அதில் அப்படி. அதோடு இல்லாமல் அந்த அர்த்த விசேஷங்கள்லாம் கூட அதில் பூர்ணமாக ஆளை சுருக்கி சொன்னதுனால தேசிகனே அதனால தான் விவரித்து ஞாசத்தை பற்றி மேலே மேலே பண்ணார், ஞாச விம்சதி பண்ணார். அதுக்கு வியாக்கியானம் வேற இட்டார். என்ன தானே பண்ண கிரந்தத்துக்கு தானே வியாக்கியானம் வேற பண்ணார். என்ன அது அப்படி ஒரு விசேஷம் நிறைய இடத்துல பண்ணல, தேசிகன் 2 இடத்துல தான் அந்த மாதிரி பண்றார். அப்போ மேல மேல சொல்லணுன்ற அவ அவரோட மனசுலயே இருந்தது. அதை சொல்றச்சே அந்த அனுபவம்.
எல்லாம் சேர்த்து பெரியவா சொல்றா. நாம் சின்னவாளா இருக்கச்சே அந்த இதெல்லாம் வந்து அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது அங்க சதஸ்ல கேட்டது. அதை பத்தின ஒரு டிஸ்கஷன். அப்புறம் தேசிகன் திருமேனி எப்படி ஏழை பண்ணணுன்றதை பத்தி ஒரு டிஸ்கஷன் அங்க நடந்துட்டு இருந்தது. அதுக்கும் சொல்லிட்டு இருந்தா வேதாந்தாச்சாரியன்ற திருநாமம் எம்பெருமான் கொடுத்தது தேசிகனுக்கு. ஆச்சாரியன்னா உபதேச முத்திரையோட தான் இருக்கணும். அவரோட வேலை என்ன? ஆச்சாரியன்னா உபதேசம் பண்ணணும், கையில கிரந்தம் இருக்கணும், உபதேச முத்திரை இருக்கணும், அப்படிதான் இருக்கணும் தேசிகனோட இது. அவரே வடித்த தானுகந்த திருமேனி அப்படிதான் இருந்தது. அப்படிதான் பெருமாள் திருவுள்ளம், அப்படிதான் தேசிகனுடைய திருவுள்ளம், அப்படிதான் எழுதியிருக்க. அந்த திருமேனி எங்க வடிச்சது அப்படின்னு ஒரு அந்த சிற்பின்னு ஒரு வியாஜத்தை வச்சுட்டு தேசிகன் வந்து தான் சர்வதந்திர சுதந்திரரானபடியால் இதை என்னால் செய்ய முடியும்னு அவன் அமைத்த பீடத்துக்கு தன்னுடைய திருவுருவத்தை தானே செய்தார். அதை மேலே வைக்கச்சு அந்த சிற்பி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலான்னு உளியால தட்டினான். தட்டின பொழுது அந்த விக்கிரகத்தை சுவாமி தேசிகனுடைய திருமேனிலேருந்து குருதி பெருகித்துன்னு சொல்லுவான். அப்பேற்பட்ட திருவுருவம், பெருமாள் உகந்த திருவுருவம், தேசிகன் தானே உகந்த திருவுருவம். அது எங்க செஞ்சதுன்னு கேட்டால் அது வந்து செஞ்சது வந்து ஸ்ரீரங்கத்துல தான். அந்த போட்டி நடந்தது ஸ்ரீரங்கத்துல தான். ஆனா தேசிகன் என்ன பண்ணார், அந்த மூர்த்தியை எடுத்து உள்ள வச்சுட்டார். அது ரொம்ப நாள் அவர்கிட்டயே இருந்தது அந்த மூர்த்தின்றது. பின்னொரு காலத்துல அவருடைய சதமான உற்சவம்ன்றது நடக்கிறச்சே அதை திருக்குமாரருக்கு அந்த தேசிகன் எடுத்து காமிச்சார். அந்த வைலட்சண்யம், அந்த வடிவழகா இருந்த தூப்புல் வள்ளலுடைய அந்த திருமேனியை பார்த்துட்டு நாயனார் என்ன பண்ணாராம், கூட இருந்தவா எல்லாருக்கும் அதை காண்பித்து இதை வந்து பிரதிஷ்டை பண்ணணும். சுவாமிக்கு அந்த வேளைக்கு 100 திருநட்சத்திரம் ஆயிடுத்து சதமான உற்சவம். அப்போ தேவநாதன் திருவேந்திபுரத்துல இருக்கிறச்சே தம் தேசிக நாயகி உகந்து தான் இருக்கிற இடத்துல தான் இருக்க வேண்டும்னு சொல்ல அங்க பிரதிஷ்டை பண்ணிட்டு. சம்பந்தம் எங்க? ஸ்ரீரங்கத்தோடையும் சம்பந்தம் தான், திருவேந்திபுரத்தோடையும் சம்பந்தம் தான். ஆனால் திருவுருவம் இருக்கிறது அவரே வடித்த திருவுருவம், ஒரு திருவுருவம், அவரே தன் கையால் செய்த திருக்கணறு. தேசிகன் தபஸ் பண்ணது, தேசிகனுக்கு சித்தி, ஹயக்ரீவ சித்தின்றது ஏற்பட்டது. அவர் பல காலம் வசித்த திருமாளிகை, இதெல்லாம் அந்த திருவேந்திபுரத்துக்கு மட்டும் இருக்கிற ஒரு அசாதாரணமான பெருமை. அது அங்க இருக்கிற கோஷ்டின்றது அந்த இடத்துல கொண்டாடுற மாதிரி தேசிகனை வேற எங்கேயுமே கொண்டாட மாட்டான்னு நிச்சயமாக எல்லாரும் சொல்லுவா, ஒரே குரல்ல சொல்லுவா. அப்பேற்பட்ட ஒரு சத்சங்கம் அந்த இடத்துல. இங்கேயும் ரங்கநாதன் சன்னதியிலையும் பிராட்டி கடாட்சம் பெற்ற கஞ்ச திருமங்கை உகக்க வந்தவரான தேசிகன் தாயாருக்கு நேர எதிர தாயார் சன்னதிக்குள்ளேயே தான் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கார் தேசிகன். அங்க என்ன இன்னி வரைக்கும் அங்க அந்த திருவுருவம் இருந்ததுனாலதான் தேசிகனுக்கு அங்கு செய்த கைங்கரியங்கள்லாம் என்னெல்லாம் கைங்கரியம் தேசிகன் அங்க செய்தார், ஸ்ரீரங்கத்துல இருந்து செய்தார். இதுல சொல்ல வந்தது என்னன்னா, இது எல்லாம் எல்லா ஊரும் ஆச்சு. அப்புறம்தான் தேசிகன் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து சேர்றார். எல்லாருக்குமே எம்பெருமானாருக்கு சரி, ஆள வந்தாரா இருக்கட்டும் சரி, அவதாரம் பண்ணதெல்லாம் எங்கெங்கேயோ எல்லாருக்கும் பிறந்தகம்னு ஒரு ஊரு, பெண்களுக்குன்னா புகுந்த இடம்னு ஒரு வீடுன்னு இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்குமே புகுந்த இடம் தான் இது. ஒரே ஃபியூ எக்ஸெப்ஷன் தான் சொல்லலாம். பராசர பட்டர் தான் சொல்லலாம் எக்ஸெப்ஷன். அங்கேயே அவதாரம் பண்ணி தாயார் திருவடியிலேயே இருந்துட்டு போனவர்ன்றவர் பட்டர் தான். விஸ்லேஷன்றது பட்டருக்கு ரொம்ப குறைச்சல் தான். அந்த நாளில் தான் அந்த ரங்கநாத அஷ்டகத்தை பண்ணார் பட்டர் அப்படின்னு கதாகம் காவேரி தடபரிசரே ரங்கநகரே அப்படின்னு கதறாரு. அதில் அந்த ரங்க ஏன்னா எங்கே இருந்தாருன்னா திருக்கோட்டியூர்ல தான் எழுதியிருந்தார். எங்கேயோ ஒன்றும் வனவாசம் பண்ணல. ஆனால் கூட அந்த ரங்கநாதன் சன்னதியில இருந்த திருப்தின்றது அவருக்கு ஏற்படலை. அதனால கதறாரு. தேசிகன் வந்து வந்து பெருமாள் ஆக்ஞையிட்டு என்ன வரவழைத்தார் தேசிகனை. தேசிகன் பல பல இடையூறுகளை ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல பலவிதமான அத்தியனோத்சவம் செய்வதற்கு தடை ஏற்பட்ட பொழுது, பிறகு காஞ்சிபுரத்துலையும் சரி ஸ்ரீரங்கத்துலையும் சரி தேசிகனை தான் அழைச்சா. அங்க பெரியவாள்லாம் இல்லைன்னு இல்லை, ரொம்ப பெரியவாள்லாம் இருந்தா. அந்த சமயத்துல இருக்கச்சியே இந்த வாதம் பண்ணுவதுன்றதுக்கு கவி சிம்மம் இல்லை, இது தார்க்கிக சிம்மம். இது எல்லாராலையும் இது முடியாது. இதை செய்வதற்கு தேசிகன் வேண்டும்னு அருளப்பாடிட்டு ரங்கநாதர் அவரை அந்த இடத்துக்கு வரவழைச்சார். இந்த தமிழ் வேதமானது, ஆழ்வார்களுடைய தமிழ் வேதமானது பரம பிரமாணம். இது வேதத்துக்கு சாமியம் கொடுக்க வேண்டும். இதை புதுதாக நாம் ஆரம்பிக்கும் ஒரு விஷயம் இல்லை. இது புது புதுசாக ஓவர் the night ஆபரேட்டர்ஸாக வர புதுசான ஒரு சம்பிரதாயம் கிடையாது. இதை தான் நாதமுனி செய்தார், இதை தான் திருமங்கை ஆழ்வார் செய்தார். திருமங்கை ஆழ்வார் பெருமாள் நியமனத்தை பெற்றுதான் இதை